ஓம் சக்தி. அவளின்றி ஓர் அணுவும் அசையாது. இத்தலைப்பின் கீழ் நாம் மறுபார்வையிடும் பல்வேறு அனுபவ பதிவுகளில் இது ஒரு ஆசிரியருடையது. மாணாக்கர்களுக்கு கல்வி போதிப்பது ஒரு ஆசிரியருடைய கடமை. அதில் தனக்கு ஏற்பட்ட அனுபவத்தை அவர் சக்தி ஒளியில் பதிவிட்டதை சுருக்கமாக காண்போம். கோவை ஆர் எஸ் புரத்தில் இடைநிலை ஆசிரியராக பணியாற்றி வந்தார். இவர்களுக்கென ஆங்கிலம் பயிற்றுவிக்கும் மையத்தில் இவர்கள் அணிக்கு அன்று நிறைவு விழா. இவரை ஆங்கிலத்தில் உரையாற்றும்படி அழைத்து விட்டார்கள். நம் தொண்டர் ஆங்கிலம் படித்திருந்தாலும் ஆங்கிலத்தில் வகுப்புகளில் போதித்த அனுபவம் இல்லை. தமிழில் விஞ்ஞான பாடத்தை போதித்து வந்தவர். எனக்கா இப்படி ஒரு சோதனை? அவர் மனதில் போராட்டம். விழா தொடங்கியது. ஆங்கிலம் பயிற்றுவிக்கும் நிபுணர்கள், நன்கு படித்த ஆசிரியர்கள், அவர் உடன் பணியாற்றும் ஆசிரியர் நண்பர்கள் என குழுமியிருந்தனர். மைக்கின் முன் நின்றார். அன்னையை உள்ளத்துள் நினைத்து ஓம் சக்தி என்று உரக்க ஒலித்தார். அருள்வாக்களிக்கும் அருள் திரு அம்மா அவர்களின் நினைவு அவருக்கு வருகின்றது. தொடங்கினார் தன் உரையை. ஒரு மணி நேரம் உரையாற்றினார். ஆசிரியர்கள் இடையிடையே கரவொலி எழுப்பினார்கள். என்னென்ன பேசினார்? ஒரு ஆசிரியன் படித்துக் கொண்டே இருக்க வேண்டும், அதாவது மாணவனாகவே இருக்க வேண்டும். அப்படி வளர கற்றுக்கொண்டால் விரைவில் நல்லாசிரியனாக உயர்வான். அடுத்து, இன்று உயர்ந்த பண்புகளுக்கு சிறப்பு குறைந்து வருகிறது. சட்டம் மதிப்பிழந்து வருகிறது. மனிதனின் தரம் தாழ்கிறது. இந்நிலையினை மாற்ற ஆசிரியர்களாகிய நாம் நடந்து காட்ட வேண்டும். அடுத்து, ஆங்கிலத்திலேயே நினைக்கும் சூழ்நிலை வகுப்பில் உருவாக்கப்பட வேண்டும். தாயை போன்று சளைக்காமல் பேசி பேசி குழந்தைகளின் மொழி அறிவை பழக்கமாக வளர்க்க வேண்டும். அடுத்து, ஆங்கில பேச்சாளர்களாக திகழ்ந்த விவேகானந்தர், சீனிவாச சாஸ்திரி ஆகியோரை நினைவு கூர்ந்தார். இவ்வாறு அவர் பேசி வருகையில் சக்தி ஒளியில் பதிவிட்ட வரிகளில் அவர் தன் அனுபவத்தை குறிப்பிட்டுள்ளார். அதில், அன்னை நம் உள்ள மலரில் குடிபுகுந்தால் கல்விக்கும் வளமைக்கும் இளமைக்கும் ஆற்றலுக்கும் அளவுகோல் உண்டோ? இவ்வாறு அவர் பதிவிட்டுள்ளார். சக்தி ஒளி ஜூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு இதழில் இந்நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. நாம் தற்பொழுது தலைப்பிற்கு வருவோம். உள்ள மலரில் தான் அன்னை இருக்கின்றாளே, அதனை அவள் தன் திருவடிகளால் தட்டினாலே உலகம் நம்மை திரும்பி பார்க்கும்படியான சாதனைகளை நம்மால் சாதிக்க முடியும் என்பதை இவ் அனுபவ பதிவின் மறுபார்வையில் நாம் உணர்கிறோம் அல்லவா? தொடர்ந்து கவனிப்போம். கவனித்து அறிந்து கொள்வதற்கு நன்றிகள். ஓம் சக்தி.